கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சிறுவர்களே, குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய சுருக்கமான சிறிய விஷயங்களை பார்ப்போம். இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழந்தை பாக்கியம் எல்லோருக்கும் கொடுக்க மாட்டான். சில நபர்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைத்ததோ அல்லாஹ் அது வாக்கியமாகவும் ஒரு நியமத்தாகவும், அதே சமயம் குர்ஆனில் வரக்கூடிய வசனம் அது உங்களுக்கு சோதனையாகவும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பல வசனங்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய சொத்து செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகளும் இதெல்லாம் உங்களுக்கு சோதனைக்காக அல்லாஹ் படைத்தான். அப்போ நமக்கு குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் இது அல்லாஹுடைய பாக்கியம். ஒரு பக்கம் பாக்கியம், மறுபக்கம் இது அல்லாஹுடைய சோதனை. அல்லாஹ் அதை சோதிக்கிறான். இந்த குழந்தையின் காரணமாக என்னுடைய அன்பு அதிகமாக இருக்கிறதா அல்லது என்னுடைய அன்பு குறைவாக இருக்கிறதா? இந்த குழந்தையின் காரணமாக என்னுடைய நினைவு உனக்கு கம்மியாக இருக்கிறதா அல்லது அதிகமாக இருக்கிறதா? அதனால தான் சூரத்துல் முனாஃபிகுன் 63வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய வசனம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய காசு பணங்களும் அல்லாஹுடைய திக்ரிலிருந்து உங்களை தடுக்க வேண்டாம், அல்லாஹுடைய திக்கிலிருந்து உங்களை தூரமாக்க வேண்டாம். அப்போ இன்னைக்கு நம்மளுடைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்த பிள்ளைகளுக்காக, இந்த காசு பணத்திற்காக, இந்த உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய திக்ரை நாங்கள் மறந்து விட்டோம், அல்லாஹுடைய நினைவை நாங்கள் மறந்து விட்டோம். அல்லாஹ் எவ்வளவு அழகாக சொல்லுகின்றான், இந்த குழந்தைகள் எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு அருட்கொடையாக கொடுத்திருக்கிறான். ஆனால் இதே அருட்கொடை பற்றி நாளை மறுமையில் உங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது, விசாரணை இருக்கிறது. வல துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடை, கண்ணாக இருந்தாலும் தலையாக இருந்தாலும் உயிராக இருந்தாலும், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நியமத்துகளை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில் கண்டிப்பாக விசாரிப்பான். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த குழந்தை வாக்கியம், நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த சிறப்பு, இதை பற்றி நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. குறிப்பாக அந்த குடும்ப தலைவர்கள் ஆண்கள் இதற்கு மிகவும் அதிகமாக விசாரணை அல்லாஹ்விடத்தில் இருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பொறுப்பாளியாக இருக்கின்றான். ஒரு குடும்பத் தலைவன் தன்னுடைய குடும்ப விஷயத்தில் அவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவன் அவர்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகள் ஏதாவது தவறுகளை செய்தால் கண்டிப்பாக அதற்கு முதல் கேள்வி அவர்களுடைய பெற்றோர்கள் பற்றி இருக்கும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு அழகாக சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் அவன் எப்படி பிறக்கின்றான்? ஃபித்ரத்துன் அலல் இஸ்லாம். தன்னுடைய ஃபித்ரத்தில் அவன் இயற்கையாகவே ஒரு முஸ்லீமாக தான் பிறக்கின்றான். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? யுஹிதானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி. அவர் அந்த மனிதனை, அந்த பிள்ளையை அந்த வளர்ப்பில் வளர்க்காமல், இஸ்லாமிய அந்த தர்பியத்தில் வளர்க்காமல் அப்படியே விட்டுவிட்டதன் காரணமாக அதே பிள்ளை இஸ்லாத்துக்கு எதிராக சொல்லக்கூடிய ஒரு யூதனாக, ஒரு கிறிஸ்தவனாக, அல்லது ஒரு மஜூசியாக, ஒரு சிலை வணக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவன் மாறுகின்றான். அல்லாஹு அக்பர். அப்போ ஒரு மனிதன் அவனுக்கு பிள்ளை இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிள்ளை விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதிக அதிகமாக பிள்ளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டினார்கள். ஆனால் அந்த விஷயத்தில் பிள்ளையுடைய வளர்ப்பு எப்படி இருக்கிறது, அந்த குழந்தை எப்படி வளர்கிறார்கள்? ஏதோ பிள்ளையை பெற்று விட்டோம், அதை அப்படியே வளர்க்கிறோம் என்று சொன்னால் இது பிள்ளை வளர்ப்பு கிடையாது. இது மனிதர்கள் இல்லாமல் மிருகங்களும் இதை தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தர்பியத்து இருக்காது. சில மிருகங்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொன்னால், இறந்து விட்டால் தன்னுடைய பிள்ளையை அவர்கள் சாப்பிடு விடுவார்கள். நமக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப சில மிருகங்கள் தன்னுடைய பிள்ளைகளை சாப்பிடக்கூடிய அளவிற்கு அந்த தரபியத்து இல்லாமல், அந்த ஒரு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் மனிதன் அப்படிப்பட்ட ஒரு படைப்பு கிடையாது. மனிதன் பொறுத்தவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் படைப்புக்கு மிக சிறப்பு வைத்திருக்கிறான். மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் சிறப்பு இருக்கிறது. அல்லாஹ் சூரத்துல் பனி இஸ்ராயீல் கூறுகின்றான், வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம். பனி ஆதம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சிறப்பை, கண்ணியத்தை நாங்கள் கொடுத்தோம் என்று தெளிவாக சொல்லுகின்றான். அப்ப இந்த மாதிரி பிள்ளைகளுடைய வளர்ப்பு விஷயத்தில் நாங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தால், அவர்களை அப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தாக வந்து அமையும். அது நமக்கு தான் நம்மளுடைய நரகத்திற்கு போகக்கூடிய மிகப்பெரிய சொர்க்கத்திலிருந்து தடுக்கக்கூடிய விஷயமாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக தெரிகிறது என்று பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது அதிக அதிகமாக மறுமை விஷயத்தை தான் பேசுவார்கள். அதனால் தான் ஹதீஸை எடுத்து பாருங்கள், அதிகமாக மறுமை சம்பந்தமாக பேசக்கூடிய சஹாபியாக்கள் யார் தெரியுமா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் வீட்டில் இருக்கும் பொழுது அதிகமாக மறுமை விஷயத்தை பற்றி தான் பேசினார்கள். பல ஹதீஸுகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் எல்லாம் துணி இல்லாமல் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்பொழுது ஆண்கள் பெண்களுடைய மறைமுகமான இந்த விஷயத்தை, அந்த உடல் உறுப்புகளை, அந்த பெண்கள் ஆண்களுடைய உடல் உறுப்புகளை பார்ப்பார்களே, அந்த நேரத்தில் வெட்கம் வராதா, ஹயா இருக்காதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆயிஷாவே, அந்த நேரத்தில் தன்னுடைய அமல்களை பற்றி அவர்களுக்கு இவ்வளவு அந்த அளவுக்கு அவர்களுடைய கவலை இருக்கும் என்று சொன்னால் எந்த இடத்திலும் அவர்களுடைய பார்வை போகாது. அவ்வளவு கஷ்டமான ஒரு நேரமாக அந்த நேரத்தில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஹதீஸுகள், மறுமை சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் ரசூலுல்லாஹுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த அஹ்லுல் பைத் சொல்லக்கூடிய சஹாபாக்கள் தான் அறிவித்தார்கள். காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அதிகமாக மறுமை விஷயத்தை அவர்களுக்கு பயமுத்தி கொண்டிருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிடித்தமான ஒரு பிள்ளை, இந்த உலகத்தில் அதிகமான பிடித்த ஒரு சஹாபாக்கள்ல தன்னுடைய பிள்ளைகளை யார்? ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களை நோக்கி சொன்னார்கள், ஃபாத்திமாவே, உனக்கு இந்த உலகத்தில் என்ன வேணுமோ கேளு. கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் ஒரு மிகப்பெரிய அரசனாக கூட இல்லை, ஆனால் கேட்டார்கள், உனக்கு என்ன வேணுமோ கேளு, இந்த உலகத்தில் என்னால் முடிந்த அளவுக்கு எல்லாம் உனக்கு வாங்கி கொடுப்பேன், ஆனால் நாளை மறுமையில் உனக்காக என்னிடத்தில் எந்த இடத்தில் எந்த விதமான உதவியும் இருக்காது, உன்னுடைய அமல்தான் உன்னை பாதுகாக்கும். அல்லாஹு அக்பர். இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டில் எப்பயாவது மீட்டிங் போட்டு பேசியிருப்போமா? நிறைய விஷயத்தை பற்றி நம்மளுடைய வீடுகளில், நம்மளுடைய ஜமாத்துகளில், நம்மளுடைய ஆஃபீஸ்களில், நம்மளுடைய குடும்பத்தில் பல விஷயங்களை பற்றி பேசியிருப்போம். இன்னைக்கு விருந்திற்கு யாரை கூப்பிடணும், அல்லது அன்னைக்கு இந்த மாதிரி சண்டை நடந்துச்சு, என்ன பிரச்சனை, இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி நம்மளுடைய வீட்டில் பேசக்கூடிய இருக்கக்கூடிய நாம் என்னைக்காவது மறுமை விஷயத்தை பற்றி, நாளை மறுமையில் நான் மௌத்தாயிட்டால் எனக்கு பிறகு எனக்காக சதகத்துல் ஜாரியாவாக நீங்கள் என்ன செய்வீர்கள்? பிள்ளையை பார்த்து, மனைவி பார்த்து எப்பயாவது இந்த மாதிரி பேசியிருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த நல்ல சாலிஹான அந்த குடும்ப தலைவர்களை தவிர. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன எதிர்பார்க்கின்றான்? ஒரு ஆண் முஸ்லிமாக இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை சரியாக வளர்த்தால் கண்டிப்பாக அது அவர்களுக்கும் அவர்களுடைய எதிர்காலத்திற்கும் அவருடைய அந்த பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இஸ்லாத்துக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனாக, ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞராக நம்மளுடைய பிள்ளைகளை ஆக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்வத்தோடு ஒவ்வொரு பெற்றோர்களும் இருக்க வேண்டும். வெறுமனையா பிள்ளைகளுடைய உள்ளத்தில் திடீர்னு ஆசை வராது, எனக்கு ஹாஃபிஸ் ஆகணும், எனக்கு ஆலிம் ஆகணும் அப்படின்லாம் ஆசை வராது. பிள்ளைகளுக்கு ஆசை வருவதற்கு, அவர்களுடைய உள்ளத்தில் ஆர்வம் வருவதற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் மிக மிக முக்கியமான காரணம். அதனால் தான் சொல்வார்கள், பிள்ளைகளுடைய முதல் பள்ளிக்கூடம் எது? தாயுடைய மடிதான். அந்த மடியில் அந்த தாய் என்ன பேசுகிறாளோ, அந்த தாய் என்ன பாடுகிறாளோ, அந்த தாய் என்ன கேரக்டர்ல என்ன ஒழுக்கத்தில் இருக்கிறாரோ அதேதான் அந்த பிள்ளையும் எதிர்காலத்தில் பெருசான பிறகு அதே தான் கடைபிடிக்கும். அதனால் தான் சொல்வார்கள், கர்ப்பமான இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக குர்ஆனை கேளுங்கள். ஏன்? நீங்கள் குர்ஆனை கேட்க கேட்க உங்களுடைய உள்ளத்தில், உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளை பாதி ஹாஃபிதாக மாறிவிடும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் முதல் முதல்ல ஒரு உறுப்பை படைக்கக்கூடிய அந்த உடல் உறுப்பு எது? காதுதான். அல்லாஹ் சொல்லுகின்றான், வஜஅல லக்கும் ஸம்அ அப்சார வல் அஃபிதா. முதல் படைப்பு அல்லாஹ் அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு முதல் உறுப்பு காதுதான், அவர்கள் கேட்க வேண்டும். இரண்டாவது உறுப்பு கண்கள், மூன்றாவது தான் இதயம். அப்ப அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த சக்தி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறான். ஆனால் நாங்கள் தான் நம்மளுடைய பிள்ளைகள் விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கின்றோம். கர்ப்பமாக இருப்பார்கள், அல்லது வீட்டில் பிள்ளைகள் இருப்பார்கள், முன்னாடி டிவி போட்டு பார்த்து சீரியலை பார்க்கறது, படம் பார்க்கறது, பாடம் கேட்கறது, அல்லது டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி தவறான காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் பெற்றோர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன இருக்கிறது? அவர்களுடைய பிள்ளைகள் இதை பார்த்து விட்டு தான் அதை விட பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. சுபஹானல்லாஹ், நடக்குதா இல்லையா? ஆனால் நீங்கள் ஒரு பிள்ளை, நீங்கள் ஒரு ஆலிமாக இருந்து, ஒரு ஹாஃபிஸாக இருந்து, ஒரு இறைச்சத்தோடு, உங்களுடைய குடும்பம் மார்க்க பணியோடு, ஒரு மார்க்க தர்பியத்தோடு இஸ்லாமிய வளர்ப்பில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வளரக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் அந்த ஆசமும் அந்த ஆர்வம் வரும். நாமும் இந்த மாதிரி மாற வேண்டுமே, எனக்கும் இந்த குர்ஆனை படிக்க வேண்டுமே, என்னுடைய பிள்ளை, என்னுடைய தந்தை எப்படி இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்தார்கள், எப்படி இந்த ஹதீஸை படித்தார்கள், அப்படி எனக்கும் படிக்க வேண்டுமே. அதனால் தான் முஹத்திஸீன்களை பாருங்கள், சஹாபாக்களை பாருங்கள், அவர்களுடைய மாணவர்களுடைய லிஸ்டில் அவர்களுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக இருப்பார்கள். இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மாணவர் லிஸ்டில் மிக அதிகமாக ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பிள்ளை தான். இப்போ சஹாபாக்களையும் அப்படிதான். அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் நாங்கள் ஆதாரமாக உதாரணமாக பார்க்கலாம். ஆனால் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நம்மளுடைய பிள்ளைகள் விஷயத்தில், நம்மளுடைய குடும்ப விஷயத்தில், நம்மளுடைய பிள்ளை வளர்ப்பில் எவ்வளவு கவனம் இருக்கிறது? ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கலாம். நம்ம எப்படி இந்த சம்பவம் சொல்லக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், பெற்றோர்களுடைய முயற்சி, பெற்றோர்களுடைய ஆசை இருந்தால் மட்டும்தான், அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் கண்டிப்பாக பிள்ளைகள் அப்படி மாறுவார்கள். அதே போல் அந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்கிற அளவிற்கு அவர்கள் முன் வருவார்கள். அதற்கு தான் ஒரு சம்பவம். ஒரு நபர் யோசிக்கிறார், ஒரு நபர் அவருடைய ஆசை என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய பிள்ளை மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்ள வேண்டும், மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஃபாத்திஹாக அவன் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக மாற வேண்டும், ஒரு வீரனாக இருக்க வேண்டும், அந்த ஆசை எனக்கு இருக்கிறது. இந்த ஆசை எந்த பெண்ணிடம் இருக்கிறதோ அதே பெண்ணிடம்தான் நான் திருமணம் முடிப்பேன். அந்த பெண்ணை தேடுறாங்க, எந்த பெண்ணிடம் பார்க்குறாங்க, அந்த ஊரில் எந்த எந்த எத்தனை பெண்ணை பார்த்தாலும் இந்த ஆசையை கேட்குறாங்க, உங்களுடைய ஆசை என்ன? இந்த ஆசை இல்லை என்று சொன்னால் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை, வேறு ஊருக்கு போகிறாங்க. இந்த மாதிரி பல நாட்கள் கழியுது. அந்த பல நாட்கள் கழித்த பிறகு ஒரு ஊரில் ஒரு பெண்மணிக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கிறதுன்னு கேள்விப்படுறாங்க. போய் பேசுகிறாங்க, உங்களுடைய ஆசை என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய பிள்ளையை மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வீரனாக நான் ஆக்க மாற ஆசைப்படுகின்றேன். உடனடியாக திருமணம் முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு நபர்களுடைய பிரார்த்தனை, பெற்றோர்களுடைய முயற்சியின் காரணமாக தான் அவர்களுடைய பிள்ளை தான் சலாஹுத்தீன் அய்யூபி உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்களுக்கு பிறகு சஹாபியாக இல்லை. உமர் பின் ஹத்தாப் அவங்க சஹாபியாக இருந்தாங்க. ஆனால் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்களுக்கு பிறகு சஹாபியாக இல்லாமல் ஒரு வெறும் ஒரு வீரனாக இருந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டார்கள். அதற்கு முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள் தான். அப்போ பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை சரியாக வளர்த்தால் அவர்களுடைய உள்ளத்தில் அந்த ஆசை வரும், எனக்கும் அப்படி மாற வேண்டும், எனக்கும் அந்த மாதிரி இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்ய வேண்டும். இப்படிதான் பல சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் இந்த இஸ்லாத்துக்காக. இப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா சகோதரர்களே, நம்மளுடைய வீட்டில் எத்தனையோ பிரச்சனை பற்றி பேசுகிறோம், ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கைக்காக நாம் எப்போதும் பேசுவதில்லை. இந்த உலகத்துடைய எதிர்காலத்தை பற்றி பேசுகிறோம். பையனை டாக்டர் ஆக்கணுமா, இன்ஜினியர் ஆக்கணுமா, எங்கே படிக்க வைக்கலாம், எந்த காலேஜில் போடலாம், எத்தனை ஃபீஸு, என்ன வியாபாரம் செய்வான், அவனுக்கு என்ன துணி இருக்குது, எங்கே போவான், பைக் வேணுமா, என்னென்னமோ பேசுகின்றோம். ஆனால் அவனுடைய மறுமை வாழ்க்கை பற்றி இன்னைக்கு அவன் ஃபஜர் தொழுலியே, ஏன் எழுப்பி விடலை? இன்னைக்காவது நம்ம வீட்டில் கேட்டிருப்போமா நம்மளுடைய பிள்ளை பற்றி நம்மளுடைய மனைவிமார்கள்ட்ட? அல்லது நம்மளுடைய மனைவிமார்கள் நம்மளிடம் வந்து பையன் என்ன துளுவ போல, ஏன் நீங்கள் எழுப்பி விடலை, ஏன் என்ன சொல்லலை, அவங்கள திட்டுங்க, அடிங்க, புரிய வைங்க, இந்த மாதிரி என்னைக்காவது பெண்கள் மனைவிமார்கள் சொல்லியிருக்கிறாங்களா? கிடையாது. அல்லாஹ் பாதுகாத்த நல்ல சாலிஹான பெண்களை தவிர தான். அப்போ சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பெற்றோர்களுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கை வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக எத்தனை சிரமத்தையும் எத்தனை கஷ்டங்களையும் நாங்கள் எது வேணாலும் நாங்கள் சகித்த தயாராக இருக்கின்றோம். அவர்களுக்கு ஜுரம் என்று சொன்னால், உடம்பு சரியில்லை என்று சொன்னால் ஹாஸ்பிட்டல் போகிறது, இங்கே அங்கே கால் பண்ணுறது, எந்த இடத்துல சரியாகும், எப்படி பேசினால் இதாகும், எப்படி அவர்களை தூங்க வைக்கலாம், என்னென்னமோ நமக்கு கவலை வருது. ஆனால் இதே பிள்ளை இஸ்லாத்தில் இல்லாமல், இஸ்லாத்துக்கு மாறு செய்து, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்காமல், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றாமல் இஸ்லாத்துக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு முஸ்லீமாக அவன் வாழுகின்றான். அல்லாஹ் அவனை மன்னிக்காமல் நரகத்தில் போட்டுவிட்டால் என்னுடைய பிள்ளையுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சொல்லி பயந்து அச்சமாக இருந்து அவருடைய கண்களிலிருந்து தண்ணீர் வந்து நம்மளுடைய பிள்ளைகளை எத்தனை முறை உபதேசம் செய்திருப்போம். சுப்ஹானல்லாஹ், எத்தனை முறை இந்த மாதிரி உபதேசம் செஞ்சிருப்போம். எந்த பிள்ளைகளுக்காக இந்த உலக வாழ்க்கையில் கடனை வாங்கி கஷ்டத்தைப்பட்டு ரத்தத்தையும் வேர்வையும் செய்து ஹையா அலஸ் ஸலா ஹையா அலல் ஃபலா அந்த ஓசை அந்த சத்தத்தை கேட்ட பிறகும் அந்த வியாபாரத்திலே மூழ்கி கடந்து இந்த உலக வாழ்க்கைக்காக நம்மளுடைய பிள்ளைகளுக்காக இந்த இஸ்லாத்தையும் இந்த தொழுகையும் இந்த பள்ளிவாசலையும் மறந்துவிட்டு வாழ்கின்றோம். ஆனால் நினைவு கூறுங்கள், இதே பிள்ளைகள் இந்த இஸ்லாத்துக்காக நீங்கள் அவர்களை எந்த விதமான அறிவும் சொல்லவில்லை என்று சொன்னால் இதே பிள்ளைகள் நாளை மறுமையில் நமக்கு எதிராக கோரிக்கை வைப்பார்கள், நமக்கு எதிராக போராடுவார்கள், அல்லாஹ்விடம் சொல்லுவார்கள், காலு ரப்பனா இன்னா அத்தஅனா சாதத்தனா வ குபராஅனா ஃபஅதல்லூன சபீலா. யா அல்லாஹ், நாங்கள் இவர்களை தான் பின்பற்றோம், இவர்கள் தான் எங்களுடைய பெற்றோர்கள், பெரியோர்கள், எங்களுடைய தலைவர்கள், இவர்கள் தான் நாங்கள் பின்பற்றோம். ஃபஅதல்லூன சபீலா, இவர்கள் எங்களை தவறான வழியிலே கொண்டு விட்டார்கள், தவறான வழியில் எங்களை போட்டு விட்டாங்க. யா அல்லாஹ், நாங்கள் எங்கே தப்பு இருந்தாலும் மிக முக்கியமான தவறு எங்களை வளர்த்தவர்கள் பொறுப்பாளிகள், அவர்களை நீ சும்மா சும்மா விடாதே யா அல்லாஹ். ரப்பனா ஆதிஹிம் திஅஃபைனி மினல் அதாப். இந்த உலகத்தில் எத்தனை கஷ்டங்கள் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக, எத்தனை கடன் பிரச்சனையாக இருந்தாலும் என்ன வேதனையாக இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் சகித்துக் கொள்கிறோம். ஆனால் அதே பிள்ளை நாளை மறுமையில் நமக்கு எதிராக அல்லாஹ்விடம் போராடுவார்கள். ரப்பனா ஆதிஹிம் திஃபைனி மினல் அதாப். யா அல்லாஹ், இவர்களுக்கு இரட்டை மடங்கு அதாபு கொடு, இவர்களை எங்களை ஒழுங்காக இஸ்லாத்தை பற்றி எந்த விதமான அறிவும் சொல்லாமல் வளர்த்தார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த நேரத்தை யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, பெரியோர்களே. அந்த நரகத்தை பார்த்து ஒவ்வொரு நபியும் நடுங்குவார்கள், துடிப்பார்கள், சொல்லுவார்கள், யா ரப்பி சல்லிம், யா அல்லாஹ், அந்த நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி விடு. அல்லாஹு அக்பர். அந்த நரகத்தில் எங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் என்ன ஆகும்? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள். அந்த நரகத்தில் நம்மளுடைய குடும்பம் அனைவரும் அந்த நரகத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. ஒரு முறையை அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லாஹு அவர்கள், யார் அது? உமர் ரதியல்லாஹு அவர்களுடைய பிள்ளை அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லாஹு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வரவில்லை. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வராமல் வீட்டில் இருந்தாங்க. உமர் ரதியல்லாஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருந்து தன்னுடைய வீட்டில் போய் கேட்கிறாங்க, ஏன் பிள்ளை ஃபஜ்ர் தொழுகைக்கு ஜமாத்தோடு வரல தொழுவுறதுக்கு? அவர்களுடைய மனைவி அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லாஹு அவர்களுடைய தந்தை தாய் சொல்கிறாங்க, பிள்ளைக்கு ஜுரமாக இருக்குது, உடம்பு சூடாக இருக்குது, அதனால தான் பள்ளிவாசலுக்கு வரலை. உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை கேளுங்கள். இந்த உலகத்தில் படக்கூடிய இந்த சிறிய சூடு அவனால் தாங்க முடியலை. இந்த காரணத்தினால் நாளை மறுமையில் அல்லாஹ் நரகத்தில் போட்டா அந்த சூடு எப்படி நம்மளுடைய பிள்ளை தாங்க முடியும்? அல்லாஹ் அக்பர். உடனடியாக இந்த பள்ளிவாசலுக்கு போய் தொழ சொன்னார்கள். இப்படி நம்மளுடைய பிள்ளைகளை நாங்கள் வரக்கிறோமா? வெறுமனியா பிள்ளைகளை அப்படியே பெற்று விட்டு விடுவது இது இஸ்லாமிய ஒரு கலாச்சாரம் கிடையாது. அவர்களை நன்றாக வளர்க்க வேண்டும். அவர்களை நன்றாக அந்த இஸ்லாமிய வளர்ப்பில் அவர்களுக்கு கல்விகளை மார்க்கத்துடைய சட்டங்களை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் ஒ முஸ்லிமத்தின். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் இந்த இஸ்லாமிய சட்டத்தை, இந்த கல்வியை கற்பது மிகவும் கடமையானது. ஃபரீதத்துன் ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையானது. அப்போ இந்த உலக விஷயத்துக்காக, இந்த ஸ்கூலில் போகிறதுக்காக, இந்த உலக வாழ்க்கையில் எத்தனை வியாபாரத்துக்காக எவ்வளவு நாங்கள் எல்லாம் யோசிக்கின்றோம். ஆனால் நாளை மறுமைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் இந்த சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் எடுத்த முயற்சிகள் எத்துணை.
இந்த சொர்க்கத்தில் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருக்க வேண்டும். அதற்காக நாங்கள் குடும்பத்தோடு எடுத்த முயற்சிகள் என்னென்ன? பிள்ளைகள் நம்மளுடைய கண்களுக்கு முன்னால் பாட்டு பாடுறாங்க, தடுக்க முடியல. அல்லாஹ் அக்பர். தவறான பேச்சை பேசுறாங்க, சொல்ல முடியல. தந்தை வட்டி வாங்குறாங்க, பிள்ளைகளால சொல்ல முடியல. வயது வந்த பிறகும், பருவ வயதை அடைந்த பிறகும் பெண்கள் தன்னுடைய ஆடையை ஒழுங்காக அணியாமல் தன்னுடைய ஆடையை தெரியக்கூடிய அளவிற்கு ஹிஜாபை சரியாக போடாமல் இருக்கிறார்கள். எத்துணை பெற்றோர்கள் அவர்களை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எத்துணை பிள்ளைகள் தவறான காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், தவறான நண்பர்களோடு ஈடுபட்டிருக்கிறார்கள், தொடர்பு வைத்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு எப்பயாவது அதை தடுக்க வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லி எப்பயாவது நமக்கு அந்த ஆசை வந்திருக்கிறதா? அந்த ஆர்வம் வந்திருக்கிறதா? அந்த ஒரு கவனம் வந்திருக்கிறதா? அப்படி இல்லை என்று சொன்னால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் மூன்று நபர்களை பார்க்க மாட்டான், அவர்களை பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தம் செய்ய மாட்டான், அவர்களை ரஹ்மத்தான பார்வை அவர்களிடம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அவர்களுக்கு அந்த சொர்க்கத்துடைய வாடை கூட அவர்களால் அடைய முடியாது, அவர்கள் நரகத்தில் செல்லுவார்கள். அப்படிப்பட்ட மூன்று நபர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது முதலாவது சொன்னார்கள், பெற்றோர்களுக்கு அவமதிக்கக்கூடிய பிள்ளைகள் எப்போதும் சொர்க்கத்தில் செல்ல மாட்டார்கள். இரண்டாவது, எப்போதும் மது போதையில் இருக்கக்கூடியவன் அந்த மனிதனும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் செல்ல மாட்டான். மூன்றாவது மனிதன் அத்தையூஸ் என்ற வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், தையூஸ் என்றால் யார் யார் ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கத்தை சொன்னார்கள். தையூஸ் என்று சொன்னால் குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவர் அவருடைய குடும்பத்தில், அவருடைய ஃபேமிலியில், அவருடைய ரிலேட்டிவ்ஸில், அவங்களுடைய சொந்த பந்தங்களை, உறவினர்களில் ஒரு தவறை கண்டு, ஒரு பாவத்தை கண்டு அதை சொல்லாமல் தடுக்காமல் இருக்கின்றானோ அப்படிப்பட்ட குடும்பத் தலைவர் ஒரு ஆண் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் செல்ல மாட்டான். அல்லாஹ் அந்த மனிதனை பார்க்க மாட்டான், பேச மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் எச்சரிக்கையாக சொன்னார்கள். நம்மளுடைய வீட்டில் எத்தனை அனாச்சாரங்களும், யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய எத்தனை தவறான பழக்க வழக்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தடுக்க நமக்கு எந்த விதமான ஒரு ஆசையும் வரல, அதற்கு முயற்சியும் எடுக்கல. நம்மளுடைய பிள்ளைகளை இஸ்லாமிய வளர்க்கில் வளர்க்க வேண்டும், அந்த ஒரு கவனம் நம்மளுடைய உள்ளத்தில் இன்னும் வரவில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த பிள்ளைகளை நாங்கள் நன்றாக வளர்த்தால், அவர்களை இந்த குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அவர்களுக்கு இந்த கல்வியை சொல்லிக் கொடுத்தால், இதே பிள்ளைகள் நாளை மறுமையில் தன்னுடைய பெற்றோர்களை சொர்க்கத்தில் அழைத்து செல்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தி சொன்னார்கள். எதுவுமில்லை, ஒரு உதாரணம் சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடுறேன். ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக சொல்கிறதுக்குரிய என்னுடைய உதாரணம் தான், ஏன்னா மக்களுக்கு புரியும் சொல்லி தான். இதெல்லாம் பழைய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. என்னுடைய ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய பெற்றோர்கள் 2005 என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் ஹஜ்ஜுக்கு போனாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு இரண்டு பேரும் அரஃபாவுடைய அந்த மைதானத்தில் துவா செஞ்சாங்க. என்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் ஹாஃபிதாகவும் ஆலிமாகவும் ஒரு நல்ல மார்க் அறிஞராகவும் ஆக்கிவிடு என்று சொல்லி. என்னுடைய அடுத்த வருடம் என்னுடைய தந்தை என்னுடைய தாய் இறந்து விட்டாங்க. ஆனால் இரண்டு பேர்களுடைய அந்த பிரார்த்தனையின் காரணமாக இன்னைக்கு நானும் என்னுடைய தம்பியும் ஹாஃபிதாக இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் அவருடைய மிகப்பெரிய கிருபை. ஆனால் அடுத்தபடியாக பெற்றோர்களுடைய பிரார்த்தனை இருக்கிறது. அரஃபாவுடைய மைதானத்தில் அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோர்கள் செய்த அந்த பிரார்த்தனை தான் எங்களுடைய உள்ளத்தில் அந்த ஆசையை அதிகப்படுத்தியது. அப்போ பிள்ளைகளுக்கு அந்த ஆசை எப்போ வரும்? பெற்றோர்களே ஆசைப்படும், நீ எனக்காக சொர்க்கத்தில் செல்ல, என்ன நீ சொர்க்கத்தில் கொண்டு போகணும், நீ ஹாஃபிஸ் ஆகிட்டு ஆலிம் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் இந்த குர்ஆன் அடிப்படையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ கழித்தால் உன்னுடைய அந்த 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 மறுமையில் எல்லா மனிதர்களுக்கும் முன்னால் உன்னோட பெற்றோர்களாக இருக்கக்கூடிய எனக்கு அந்த ஒரு கிரீடம் எனக்கு கொடுக்கப்படும். அந்த கண்ணியத்தை பெற்றோர்கள் ஆசைப்பட வேண்டும். இந்த உலகத்தில் பிள்ளைகள் இப்படி தான் பையனா பையனா அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் கண்ணியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கண்ணியம் இல்லாமல், அல்லது டாக்டர் ஆகிட்டா இன்ஜினியர் ஆகிட்டா எனக்கு ஒரு கண்ணியம் கிடைத்துவிடும் என்னுடைய பிள்ளையின் சார்பாக, அது கண்ணியம் கிடையாது. நாளை மறுமையில் எல்லா மனிதர்களுக்கும் முன்னால் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்படும், அவர்களுக்கு ஒரு ஆடை கொடுக்கப்படும், அவர்களுக்கு ஒரு சிறப்பு கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட கண்ணியத்தை தான் நாங்கள் ஆசைப்பட வேண்டும். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, பிள்ளைகள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் ஏதாவது தவறுகள் செய்தால் கண்டிப்பாக மிகவும் பெரிய ஒரு தவறு நம்மளுடைய தவறு தான். அந்த பிள்ளைகள் நன்மைகள் செய்தால் அதற்கு முழு பொறுப்பு நாம் தான், அதற்கு முழு குறி நமக்கும் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பருவ வயதை அடைவதற்கு முன்னால் அந்த சிறிய பிள்ளைகள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளும் நன்மைகளும் அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து சேரும். ஆனால் பருவ வயதை அடைந்த பிறகு அவர்கள் தவறுகள் செய்தால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த தீமை அந்த பாவம் போய் சேரும். பண்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சோம்பேறித்தனமாக அல்லது அந்த பிள்ளைகள் விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்தால் அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மிடம் கேள்வி கேட்பான். அந்த நேரத்தில் பதில் சொல்லாமல் அந்த இடத்திலிருந்து நாங்கள் நகர முடியாது. அந்த பயம் நம்மளுடைய உள்ளத்தில் வைத்து நம்மளுடைய பிள்ளைகளை இஸ்லாமிய வளர்ப்பில் வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்கான பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.